இந்தியாவில் உள்ள கடற்கரை பகுதிகளை மன்னர்களிடமிருந்து கையகப்படுத்திய டச்சுக்காரர்கள் அங்கு கோட்டை கொத்தளங்களை உருவாக்கி வாணிபம் செய்து வந்தனர். இவர்கள் பொருளாதார அடிப்படையில் இயற்கை துறைமுகமாக அமைந்த நாகப்பட்டினத்தை தேர்ந்தெடுத்து அங்கு மிளகு, நவரத்தினங்கள் மற்றும் பட்டு துணிகளை வாணிபம் செய்து ஏகபோக லாபத்தை ஈட்டினர். அப்போது கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு nagapattinam பழைய பேருந்து நிலையம் எதிரே பிரம்மாண்ட சிஎஸ்ஐ தூய பேதுரு தேவாலயத்தையும் எழுப்பினர். டச்சு கட்டிடக்கலையால் கலைநயத்துடன் உருவாக்கப்பட்ட இந்த தேவாலயம் மூலம் பின்னாளில் அப்பகுதியில் வசித்து வந்த மக்களுக்கு இலவச கல்வியையும் வாழ்வியலையும் போதித்தனர். டச்சு கட்டிடக்கலையால் கலைநயத்துடன் உருவாக்கப்பட்ட இந்த தேவாலயம் மூலம் பின்னாளில் அப்பகுதியில் வசித்து வந்த மக்களுக்கு இலவச கல்வியையும் வாழ்வியலையும் போதித்தனர். ஆலயமணி வடிவத்தில் நாகையில் நுட்பமாக கட்டப்பட்ட கிறிஸ்தவர்களின் வரலாற்று சின்னமான சிஎஸ்ஐ தூய பேதுரு தேவாலயம் இருநூற்று ஐம்பது ஆண்டுகள் ஆவதையொட்டி அரசின் பங்களிப்புடன் ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் அது புனரமைக்கும் பணி கடந்த ஓராண்டாக நடைபெற்று வருகிறது. மூன்றடி அகல தூண்களுடன் கம்பீரமாக எழுந்து நிற்கும் பிரம்மாண்ட சிஎஸ்ஐ தேவாலயம் அதன் பாரம்பரியமும் மற்றும் பழமையும் மாறாமல் புதுப்பிக்கும் பணியில் தொழில்நுட்ப பொறியாளர்கள் மற்றும் அதன் தொழிலாளர்கள் அங்கு மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தேவாலயத்தில் தேக்கு மரத்தில் வடிவமைக்கப்பட்ட நெதர்லாந்து நாட்டு எலிசபெத் ராணியின் சிற்பங்கள், பாய்மர கப்பல் வடிவில் தேக்கு மரத்தில் உருவாக்கப்பட்ட மேற்கூரைகள் மற்றும் பாதிரியார்கள் ஆசீர்வாதம் அளிக்கும் உயர்மட்ட பீடங்கள், சுற்றுச்சுவர் என தேவாலயம் முழுவதும் வர்ணங்கள் மற்றும் வார்னிஷ் பூசி அதனை புதுப்பிக்கும் பணிகளும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருச்சி தென்னிந்திய திருச்சபையின் பேராயர் சந்திரசேகரன் நாகையில் புதிதாக புனரமைக்கப்பட்டுள்ள தூய பேதுரு தேவாலயத்தை திறந்து வைக்கிறார். மும்மதங்கள் சங்கமிக்கும் நாகையில் கல்வியையும் வாழ்வியலையும் போதிக்க இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் எழுப்பப்பட்ட வரலாற்று சின்னமான சிஎஸ்ஐ தூய பேதுரு தேவாலயம் மீண்டும் பழமையும் பாரம்பரியமும் மாறாமல் புனரமைக்கப்பட்டு மக்களுக்காக இருபத்தி ஒன்பதாம் தேதி அர்ப்பணிக்க உள்ளதால் அப்பகுதி மக்களும் கிறிஸ்தவர்களும் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
ஆலயம் இப்பொழுது இருநூற்றி ஐம்பதாவது வருடத்தை இந்த ஆண்டு கொண்டாடுகிறது. இருநூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் இருபத்தி மூன்றாம் நாள் இதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. வில்லியம் ஹெமினா எலிசபெத் விருடால் அப்படிங்கிற ஒரு அம்மையார் தான் இந்த அடிக்கல் நாட்டியிருக்கிறாங்க. இங்கே கவர்னர் ரெய்னியர் வான் வில்லிங்கனின் என்ற கவர்னருடைய மனைவி வந்து இந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு ரொம்ப முயற்சி செஞ்சுருக்காங்க. இது ரொம்ப அழகாக இருக்கணும், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கணும், ரொம்ப கலைநயத்தோடு இருக்கணும் அப்படின்னு அவங்க முயற்சி செஞ்சுருக்காங்க. இது குறிப்பாக இது டச்சு கலையுடைய அனைத்து வேலைப்பாடுகளும் இதில் இருக்கணும் அப்படின்னு அவங்க முயற்சி செய்து இந்த ஆலயத்தை கட்டியிருக்காங்க. இந்த ஆலயத்தின் முன்பகுதி பார்த்திங்கன்னா இது டச்சுடைய கட்டடக்கலை. அது ஒரு பெல் ஷேப்பில் அமைஞ்சிருக்கும். பின்பு பின்புறமும் அதே ஒரு பெல் ஷேப்பில் தான் அதோட அமைப்பு இருக்கும்.
நாங்கள் இங்கே ஒரு டச்சிலேருந்து ஒருத்தர் நெ நெதர்லாந்துலேருந்து நெதர்லாந்துலேருந்து ஒருத்தர் வந்து இங்கே வந்து பார்த்தப்போ அதை பார்த்துட்டு எங்களுக்கு எங்களுடைய நாட்டின் கட்டடக்கலை இங்கே இருக்குது அப்படின்னு ரொம்ப ஒரு பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் எங்கள்கிட்ட பகிர்ந்துட்டு போனார். அவர் ஒரு ஃபோட்டோ கூட எனக்கு அவர் நாட்டுக்கு போயிட்டு ஒன்று அனுப்பிச்சி விட்டுருந்தார். அந்த அளவுக்கு இது ஒரு பெரிய ஒரு வரலாற்று சின்னமாக இருந்தது. இது சுற்றிலும் ரோடு லெவல் அதிகமானதுனால இது கொஞ்சம் கொஞ்சமாக சிதிலடைய ஆரம்பித்தது. நிறைய இடத்துல கிராக் ஃபார்ம் ஆரம்பிச்சது. அதனால் அதெல்லாம் நாங்கள் இன்ஜினியர் சாலியா அவர்கிட்ட சொல்லி அதுக்குரிய செயல் திட்டங்கள்லாம் சொ செஞ்சு அது பழமை மாறாமல் அப்படியே புதுப்பிக்கணும். ஏன்னா இது ஒரு வரலாறு. ஒரு இரநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக கிறிஸ்துவ மிஷினரிகள் வந்தாங்க. அவங்க வந்ததன் விளைவு இந்த சமுதாயத்தில் கல்வி அறிவு கொடுக்கப்பட்டது, ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டாந்தது என்பதற்கு அடையாளமாக இந்த ஆலயம் அமையுது. ஏன்னா தரங்கம்பாடி nagapattinam கடல் வழிக்கு ரொம்ப பேர் பெற்றதாக ஒரு இரநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தது. அதனால தான் அருட்பணியாளர்கள் தரங்கம்பாடி nagapattinam பகுதிக்கு வந்து இறங்குனாங்க. டச்சில் இருந்தும் வியாபாரத்திற்கு இங்கே வந்து இறங்குனாங்க. அவங்களுடைய சீரிய முயற்சி, அதுக்கு பிறகு ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி, அந்த ஆங்கிலேயருடைய ஆட்சியில் இந்த ஆலயம் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. கல்வி பணி மற்ற எல்லா பணிகளும் இந்த ஆலயத்தின் வழியாக நடைபெற்றது. அதுக்கு சாட்சியாக தான் நம்ம C S I higher secondary school, அது ஒரு இரநூறு வருஷம் ஸ்கூல், அந்த ஸ்கூல் இன்னமும் நம்ம இருக்குது. அந்த அப்படிப்பட்ட வரலாற்று செய்திகளை இந்த ஆலயம் சொல்லிகிட்டே இருக்குது. இப்பொழுது இது தென்னிந்திய திருச்சபை திருச்சி தஞ்சை திருமண்டலத்தில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இதுக்கு பேராயர் சந்திரசேகர் ஐயா அவர்கள் இது பேராயராக இருந்து இதை வழிநடத்தி கொண்டு வருகிறார். இந்த ஆலயத்தினுடைய பாரம்பரியத்தை பாதுகாப்பதும் நாகப்பட்டினத்துடைய வரலாற்றை பாதுகாப்பதும் ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வாக இருந்ததுனால இந்த ஆலயத்தை புதுப்பித்தோம். இதற்கு அரசாங்கமும் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறது. அரசாங்கத்திலேருந்து எங்களுக்கு உதவி கிடைத்திருக்கிறது. அதன் வழியாக இந்த ஆலயத்தை வந்து பழமை மாறாமல் நாங்கள் புதுப்பித்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த வரலாற்று சின்னம் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த வரலாற்றை இந்த கிறிஸ்தவம் சரி, கிறிஸ்தவம் வந்து எப்படி ஒரு சமுதாயத்தில் ஒரு சமுதாய பணியை நிறைவேற்றி ஒரு சமுதாயத்தில் பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சு என்ற வரலாற்றை தொடர்ந்து பாதுகாக்கணும். அது மட்டும் இல்லை, ஒரு மத நல்லிணக்கத்திற்கும் ஒரு பெயர் போன ஒரு இடம் அந்த இடம். அதன் அடிப்படையில் இந்த இந்த ஆலயத்தை நாங்கள் பல மக்களை சந்தித்தோம் நாகப்பட்டினத்தில். பிற சமய நண்பர்களை பல பேரை இந்த ஆலயத்தை பற்றி அவங்க வந்து இந்த ஸ்கூலில் படித்தது, இந்த ஆலயத்தில் அவங்களுடைய பழைய காலத்து வாழ்க்கை அதெல்லாம் அவங்க சொல்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவங்களும் இந்த பணியில் இணைஞ்சிருக்கிறாங்க. பிற சமய நண்பர்கள் அவங்கெல்லாம் இந்த ஆலயத்தோடு ரொம்ப தொடர்பில் இருக்காங்க. அவங்களுடைய நினைவுகள் வந்து பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு, ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க இந்த ஆலயம் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி மறுமங்கல படைப்பு செய்யப்படுகிறது. பேராயர் சந்திரசேகர் ஐயா அவர்கள் வந்து இந்த மறுமங்கல படைப்பு செய்து வழிபாடு.